எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னை பெற்ற தாய் தந்தையரை, பித்தர்களை, முன்னோர்களை, குலதெய்வங்களை, 18 சித்தர்களை, 30 முக்கோடி தேவர்களை, தேவாதி தேவர்களே, ரிஷிகளே, முனிவர்களே, எனக்கு இந்த ஜோதிடக்கலையை சொல்லிக் கொடுத்த குருமார்களை, உங்களை எல்லாம் வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்கள், அவர்கள் வரக்கூடிய திசைகள், அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மிருகசீரிட நட்சத்திரம் இதனுடைய 1வது 2வது பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில இருக்கும். 3வது 4வது பாதம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்கும். அப்ப மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்களாகவும் மிதுன ராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியாக வரக்கூடியவர். இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான் இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை. ஒரு நட்சத்திரத்திற்குரிய தேவதைகள் வந்து சந்திர பகவான் இந்த நட்சத்திரத்துக்குரிய அதி தேவதையாக வராரு. இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புருஷ மிருகம், அதுதான் அந்த நட்சத்திரத்தில் தோன்றியது. இந்த நட்சத்திரத்துடைய ஒரு உருவ அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மானினுடைய தலை எப்படி இருக்கும், அந்த அதோட உருவ அமைப்பு தான் இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு உருவ அமைப்பா இருக்கும். இந்த ஒரு சின்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நட்சத்திரத்தினுடைய சின்னம் வந்து அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவ குணம் கொண்ட நட்சத்திரமாக இந்த மிருகசீரிட நட்சத்திரம் இருக்கும். பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் பார்த்தீங்கன்னா அதீத தாய் பாசம், அதீத தாய் பற்று கொண்டவர்களாக இருப்பாங்க. அவங்க அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா சரிங்கம்மா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதீத தாய்ப்பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே உடல் சார்ந்த விஷயத்தில் அதிக கவனம் கொண்டவர்களாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். உடலை நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கணும், உடலும் சரி மனமும் சரி இந்த ரெண்டையுமே ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு நினைச்சக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த யோகாசனா பண்றது, எக்ஸசைஸ் பண்றது, ஜிம்முக்கு போறது, உடல் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப திடமா வச்சுக்கணும், உடல் ஆரோக்கியமா வச்சுக்கணும், அப்பதான் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்களாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மனம் சார்ந்த விஷயங்களும் மனசு நம்ம தெளிவாக வச்சுக்கணும். இது சரின்னா சரிதான், இது செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டவட்டம் வச்சுக்கணும், மனதுல தெளிவா இருக்கணும் மனசு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப சிறப்பான நண்பர்களை கொண்டவர்களாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. 4-5 பேர்த்து கூட பழகுனாலும் எந்த நேரத்துல ஏதோ ஒரு பிரச்சனைன்னு அந்த நண்பர்கள் நம்ம கூப்பிட்டோம்னா உடனே வந்து நின்று என்னடா மாப்பிள்ள பிரச்சனை, எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் என்ன பிரச்சனைடா, எதா இருந்தாலும் சொல்லு, நாங்கள் வந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 4-5 நபர்கள்ட்ட பழகுனாலும் நண்பர்கிட்ட பழகுனாலும் கூட சிறந்த நண்பர்களை கொண்டவர்களாக எந்த நேரத்துல என்ன உதவினாலும் வந்து செய்யக்கூடிய நண்பர்கள்ட்ட தான் பழகுவாங்க. இந்த மற்ற ஆளுல தேவையில்லாம பழக மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு அதே மாதிரி இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த நண்பர்களுக்காக என்ன வேணா செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள். இந்த மாதிரி சிறப்பான நண்பர்களை கொண்டவர்களாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப பாதுகாப்பான ஆளுங்க. இவங்களை நம்பி எங்க வேணாலும் போகலாம். நம்ம ஒரு 10 பேர் 15 பேர் ஒரு நண்பர்களோடையோ இல்லது வந்து ஒரு குடும்பத்தோட நபர்களோட சேர்ந்து ஒரு 10-15 பேர் எங்கேயோ வெளியே போறாங்கன்னு வச்சுக்கோங்க.
அவங்க அவங்க என்ன வேலை பண்ணாலும் சரி, இவங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு வந்து பத்திரமா கூட்டிட்டு வரணும், பாதுகாப்பாக அவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடணுங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்குள்ள மனசுக்குள்ள எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி நம்மளை நம்பி யாராவது ஒருத்தர் கூட வந்துட்டாங்கன்னா இவங்களை பாதுகாப்பாக கொண்டே அவங்க இடத்துல விடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயமாவே இருக்கும். அது பாதுகாப்பு, இவங்களை நம்பி போனோம்னா ஒரு பாதுகாப்பு. இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப சூப்பரான நபர்களா, அந்த விஷயத்துல ரொம்ப சூப்பரான நபர்களா வந்து இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. விரைவான பதிலளிக்கக்கூடிய நபர்களா இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் வந்து டக்குன்னு அப்படி சொல்லி முடிக்க அதுக்கான ரெடியா வச்சிருப்பாங்க. அந்த பதில் சொல்றதுக்கு ஏதோ ஒரு விஷயமா இருந்தாங்க கூட அந்த விஷயத்துக்கு வந்து பதிலை ரெடியா ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. எங்கேயோ போய் ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்துட்டாங்க கூட, அதாவது ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு கேட்டாங்களோ அதுக்கு பதில் ரெடியா இருக்கும். ஸ்கூலுக்கே ஒரு பையன் லேட்டாக வரான், அந்த பையனை பிடிச்சி ஏன்டா லேட்டு, ரெண்டாவது நாள் ஒரு லேட்டாக வரான், ஏன்டா லேட்டு அப்படின்னு கேட்டோம்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பதில் ரெடியாக வச்சு கரெக்டாக அந்த பதில் தரக்கூடிய, விரைவான பதில், கரெக்டான பதிலை தரக்கூடிய நபர்களாக வந்து இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. அதே மாதிரி அனுபவ பாடம் நிறைய உள்ள நபர்கள், இந்த அனுபவ பாடம் நிறைய உள்ள நபர்கள். அதே மாதிரி யாராவது ஒரு அனுபவம் ஒரு விஷயத்த சொன்னாங்க கூட ஏற்றுக்க மாட்டாங்க. தம்பி நெருப்புடாது, தொட்டா சுடுண்டா அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்க கூட அந்த விஷயத்தை கேட்டுக்க மாட்டாங்க. தொட்டு பார்த்துட்டு ஆமா சுடுது அப்படின்னு சொல்லி பட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ஆமாங்க சுடுதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அனுபவ பாடம் நிறைய கொண்ட நபர்கள், ஒரு விஷயத்தை பட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த அனுபவத்துல ஒரு விஷயத்தை பட்டு ஆமாடா நான் இப்படி செஞ்சு அதனால இப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு விஷயத்தை பட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப முன்கோபம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. டக்குன்னு ஒரு கோபம் வந்துடும், எங்கிருந்து அந்த கோபம் வருதுன்னு தெரியாது, சடார்னு அந்த கோபம் உங்களுக்கு வந்துடும். அப்படி கோபம் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பெரியவங்க சின்னவங்க, வயசுல நம்மளோட மூத்தவங்களா இருக்காங்க, நம்மளோட அம்மா அப்பாவா இருப்பாங்க, வயசான பாட்டி தாத்தாவா இருப்பாங்க, நம்ம குருமார்களா இருப்பாங்க, நண்பர்களா இருப்பாங்க, நண்பர்களா கூட இருப்பாங்க. இந்த மாதிரி யார் என்னன்னு பார்க்காம டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நபர்களா மாறிடுவாங்க. முன் கோபம் இருக்கிறதுனால டக்குன்னு கோபம் வந்த உடனே அந்த கோபத்தை உடனே வெளிப்படுத்தக்கூடிய நபர்களா மாறிடுவாங்க. யார் என்னன்னு பார்க்காம தன்னோட கோபத்தை வெளிப்படுத்தி எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நபர்களா வந்து இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் வந்துருவாங்க. இந்த மாதிரியான குணாதிசயங்களை வந்து கொஞ்சம் மாத்திக்கிறது வந்து ஒரு வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். சில இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் இழக்கிறதுக்கான சூழ்நிலையில அந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துடும். அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சுகபோஜன பிரியரா இருப்பாங்க எப்பயுமே. அதாவது இந்த 4 இட்லி 4 வகையான சட்னி அப்படிங்கிற மாதிரி ஒரு சாப்பிடக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு 4 நாள் இதில் 4 அதில் 4 அதில் 4 அதில் 4ன்னு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டா கூட அந்த எல்லா இதுலேயுமே ஒரு 4-5 ஐட்டம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சுகபோஜன பிரியராக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. ரெண்டாவது அதிக பயணம் வந்து இவங்க பயண விரும்பிகளாக இருப்பாங்க. ரொம்ப லாங் ட்ராவல் போகணும், இல்லை ஜாலியாக இருக்கணும், இல்லை ஃப்ரீயாக இருக்கமா இல்லை வண்டி எடுத்து லாங் ட்ராவல் போகணும்னு மனசுக்குள்ள எண்ணம் வச்சு கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சில பேருக்கு மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு பயணம் பண்ணக்கூடியதே பார்த்தீங்கன்னா தொழிலாகவே அமைஞ்சிரும் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா சந்திரன் வந்து ஒரு பயணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதிதேவதையா இவர்களோட அதிதேவதையா சந்திர பகவான் வர்றதுனால இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் இவர்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இருமணம் சார்ந்த இருமணம் உடையவர்களாக இருப்பாங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மனம் சார்ந்த விஷயங்களில் வந்து ரெண்டு மனசா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா, இல்லை இதை செஞ்சா அப்படி வந்துருமா, ஒரு விஷயத்தை செஞ்சிருப்பாங்க, செஞ்சு முடிச்ச பிறகு ஏன்டா அந்த விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னு இருப்பாங்க. இல்லை ஒரு விஷயத்தை செய்யாம இருப்பாங்க, பேசாம இந்த விஷயத்தை செஞ்சு பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருமனம், ஒரு விஷயத்தை செய்யலாமா நம்ம ரெண்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களா, அதுக்காக டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி தனியாக உட்காந்து செய்யலாமா வேண்டாமான்னு ரொம்ப யோசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு 10 15 நாள் 20 நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப செம ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்தையுமே தடார் புடார்னு செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 15 நாளைக்கு பார்த்தீங்கன்னா போடாது அப்புறமேல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்லோவாயிருவாங்க. அதே மாதிரி வளர்தலும் தேய்தலும் இவர்களுக்கு வந்து மாறி மாறி அமையும். ஒரு விஷயத்தை செய்யறதும் பேசாமல் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு விஷயத்தை செய்யறதோ அப்புறம் சோம்பேறித்தனமாக உட்காந்துக்கிற மாதிரி விஷயங்கள் இவர்களுக்கு இருமணம் சார்ந்த விஷயம் இருக்கிறதுனால சில விஷயங்கள் மாறி மாறி அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். வளர்தலும் தேய்தலும். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக வருவார்னு சொல்லியிருந்தேன். இந்த செவ்வாய் அதிபதியாக வரனால இவர் பிறக்கும் போது செவ்வாய் திசை தான் முதல் திசையாக வரும். அப்படி பார்க்கும்போது செவ்வாய் பகவான் 7 வருட திசை முதல் திசை. அப்ப இவர்கள் 7 வருடம் என்பது அவரவர் பாதங்க நட்சத்திர பாதத்தை பொறுத்து திசைகள் வந்து மாறும், திசையோட கணக்குகள் மாறுபடும். அப்போ ஒரு தோராயமா நம்ம வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அப்படி செவ்வாய் திசை உங்களுக்கு இருக்கு, 2 வயசு 3 வயசு வரைக்கும் செவ்வாய் திசை இருக்கு அப்படின்னு நம்ம பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ 3 வயசு வரைக்கும் ஒரு செவ்வாய் திசை இருக்கு அப்படின்னா இந்த செவ்வாய் திசை காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைகள் பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு எலும்புந்தோளுமா நோஞ்சா மாதிரி பிறக்கும். பார்த்தீங்கன்னா 2 கிலோ 200 இப்படின்னு பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு நல்ல உடல் வலிமையோடு பிறக்கக்கூடிய ஆரோக்கியத்தோடு பிறக்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா 3 கிலோட அது குழந்தை 3 3.5 கிலோ இருந்துச்சு, நல்ல வெயிட் குழந்தை அப்படிங்கிற மாதிரி நல்ல உடல் வலிமையோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் பிறக்கக்கூடிய குழந்தைகளாக இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் திசை காலங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சில அவர்கள் தந்தையாருக்கு 3 வயசு வரைக்கும் தந்தையாருக்கு மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா சில புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து விற்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இவர்கள் பிறக்கக்கூடிய காலத்தில் அமையும். ஏன்னா ஒரு இடத்த பூர்வீகத்தை விட்டு மாறி வர்றது, அதெல்லாம் இருக்கிற குடி இப்போ வீட்டில் வாடகை வீட்டில் குடியிருப்பாங்க, அந்த வீட்டில் இருந்து கூட இன்னொரு வீட்டுக்கு மாறி போகிற வாய்ப்பெல்லாம் இந்த இவர்கள் பிறக்கக்கூடிய காலத்தில் வந்து இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அப்புறம் ஒரு 3 வயசு முடிஞ்சு அடுத்து வந்து செவ்வாய் திசை காலங்கள் முடியும். அந்த 3 வயசுக்கு அப்புறம் ராகு திசை ஆரம்பிக்கும். ராகு திசை வந்து 18 வருட திசை. இந்த ராகு பகவான் வந்து இது ஒரு 3 வருஷம், ஒரு 18 20 21 வயசு 20 வயசுன்னு வச்சுக்கோங்க, 20 வயசு 21 வயசு வரைக்கும் ராகு திசை நடக்கும். இந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னாலே பொதுவாகவே ஒரு போககாரகன். ஒரு மனிதன் எந்த விஷயத்துல வந்து அதிகப்படியான திறமையோடு இருக்கானோ அவனுக்கு அந்த விஷயத்துல அதிகப்படியான ஆசையும் போகத்தையும் கொடுக்குறப்போ அவனுக்கு அந்த விஷயமே அவனுக்கு ஒரு பிரச்சனையா மாறிடும், அந்த திறமையே அவனுக்கு ஒரு பிரச்சனையா மாறிடும். அப்படி இருக்கப்ப இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஒரு உடல் வலிமையும் மன வலிமையும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அப்போ அந்த ராகு பகவான் திசை காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு பகவான் போககாரகன் அப்படிங்கிறனால அவர்களுக்கு அதுல உடல் சார்ந்த விஷயங்களையும் சரி மனம் சார்ந்த விஷயங்களும் சரி அதிகப்படியான ஆசையும் போகத்தையும் கொடுக்குறப்ப அப்போ அதுவே அவருக்கு ஒரு பிரச்சனையாக மாறக்கூடியதாக இந்த திசை காலங்கள் அமைஞ்சிரும். நல்லா இருக்கிற குழந்தையா இருப்பாங்க, நல்லா விளையாடக்கூடிய நல்ல நல்ல அறிவு சார்ந்த குழந்தைகளா கூட இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கிற எண்ணமே வராமல் போகும். திடீர்னு புக் எடுத்து உட்காந்தா அந்த படிக்கிற எண்ணம் வராது, விளையாட்டு புத்தி போகுது. மனம் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படியான எண்ண மாற்றங்களை கொடுத்துருவார் அந்த ராகு பகவான் அந்த திசை காலங்கள் எல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில தீய நண்பர்கள் பழக்க வழக்கங்களோடு ஏற்பட்டு சில தீய பழக்கங்களை பழகக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த திசை காலங்களில் ராகு பகவான் கொடுத்துருவார். வீண் சண்டைகள், வீண் பிரச்சனைகளை வந்து இந்த ராகு பகவான் திசை காலங்களில் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அமைதியாக உட்காந்துட்டு இருக்க பையனா இருப்பான், இங்க வாடா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கூட்டிட்டு போய் தேவையில்லாத ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருவானுங்க. அதே மாதிரி சும்மா கம்முன்னு அதே மாதிரி அமைதியாக உட்காந்துட்டு இருக்க பையனா இருப்பான், இங்க வாடா சொல்லி வண்டியில ஏற்றி கூட்டிட்டு போய் ரெண்டு பேர் விழுந்து வந்துருச்சு வருவானுங்க. இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் அந்த ராகு காலங்களில் வந்து ராகு திசை காலங்களில் வந்து இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் சரியான முறையில ராகு பகவான் வழிபாடு, கிரக வழிபாடு, இறை வழிபாடுலாம் எடுத்துக்கும் போது ஜாதகத்தை அறிந்து அதற்கான இறை வழிபாடுலாம் எடுத்துக்கும் போது இந்த பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த ராகு திசை காலங்கள் முடிந்து குரு திசை வந்து ஆரம்பிக்கும். குரு திசை வந்து 16 வருட திசை. இப்போ 20 வயசுல இவங்களுக்கு வந்து ராகு திசை முடியுது அப்படின்னா ஒரு 16 வருஷம் 36 வயசு வரைக்கும் இவருக்கு வந்து குரு திசை இருக்கும். ராகு திசை முடிந்து குரு திசை ஆரம்பிக்கும். குரு திசை 16 வருட திசை. அப்ப குரு பகவான் பொதுவாகவே ஒரு பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அது 20 வயசுல வந்து ராகு திசை முடியுது அப்படின்னா குரு பகவான் வந்து ஒரு 20 வயசுல ஆரம்பிக்கிறாரு, 36 வயசு வரைக்கும் இருக்காரு அப்படின்னா அந்த 20 டு 36 இவருக்கு வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வயதா வந்து இந்த 16 வருஷம் இருக்கும். படிப்பு கரெக்டாக அந்த சமயத்துல முடிச்சு அதற்கான வேலைக்கு போகிற வாய்ப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த 30 வயசுல தான் வரும். அதே மாதிரி ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு நம்மளோட வாழ்க்கையோட அந்த லைஃப்பை வந்து கரெக்டான அந்த முறையில் அமைச்சுக்கிற அந்த நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா அந்த 16 வருஷம் தான் அமையும். இந்த குரு பகவான் நல்ல திசைகளில் நின்று நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் போகும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோக பலனை வந்து குரு பகவான் செஞ்சிருவார். அப்படி இல்லாமல் 6, 8, 12களில் மறைந்து நீச்சமாகி பகைசாரம் வாங்கியெல்லாம் திசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த காலங்களில் படித்த படிப்புக்கு சரியான வேலை கிடைக்காம போறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து குரு பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏதாவது கடன் பிரச்சனை, இந்த மாதிரியான பொருளாதார பிரச்சனைகளை வந்து இந்த குரு பகவான் வந்து இந்த திசை காலங்களில் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 30 வயசு அந்த மாதிரி திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் வர்றதுனால குரு பகவான் அப்படிங்கிற கிரகமே ஒரு மங்கள நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகளை குறிக்கக்கூடிய கிரகம், மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் சுப நிகழ்ச்சிகளை குறிக்கக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். அந்த திருமணம் அப்படி சார்ந்த விஷயங்களை சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை குரு பகவான் வந்து புத்திரகாரகன். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை சார்ந்த விஷயங்களை சில குழந்தை பாக்கியத்தில் சில தடை ஏற்படுத்துறது. குழந்தை இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களை பற்றி சில மனக்கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையெல்லாம் இந்த குருதசை காலங்களில் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிடும். இதெல்லாம் சரியா அவர்கள் ஜாதக ரீதியாக வந்து அதற்கான இறை வழிபாடு எடுத்துக்கும் போகும்போது திசைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் அதற்குடைய கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் வந்து நம்ம முழுசாக வாங்க முடியும். அடுத்து இந்த குருதிசை காலம் முடிஞ்சு சனி திசை ஆரம்பிக்கும். சனி திசை வந்து 19 வருட திசை. ஒரு 36 வயசுல வந்து இவங்களுக்கு வந்து ஒரு குரு திசை முடியுது அப்படின்னா ஒரு 19 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 56, ஒரு பொதுவாக சொல்லணும்னா ஒரு 55 ஒரு 56 வயசு வரைக்கும் ஒரு சனி திசை இருக்கும். இந்த சனி பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகமே பார்த்தீங்கன்னா ஒரு நீதி நேர்மையை பற்றி சொல்லக்கூடிய கிரகம், தொழில்காரகன், ஆயுள்காரகன், வாழ்க்கையில சில அனுபவ பாடங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். இது ஒரு சொல்லுவாங்களே, நான் வாழ்க்கையில நான் படாத அனுபவமே இல்லடா, எத்தனையோ விஷயத்துல அனுபவப்பட்டேன் அப்படிங்கிற நிலைமையை வந்து இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுத்துருவாரு. மிகப்பெரிய அனுபவத்தெல்லாம் வாழ்க்கையில நான் பார்த்துட்டு வந்துட்டேன்டா. அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துல அனுபவப்பட்டு அதை பட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய அனுபவத்தை வந்து சனி பகவான் அந்த திசை காலங்களில் அவர் கொடுத்துருவாரு. அதே மாதிரி தொழிலா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் சார்ந்த விஷயங்கள சில மாற்றங்கள், புதுசாக ஒரு தொழில் தொடங்குறது. சனி பகவான்னாலே ஒரு ஸ்லோ, ஒரு மந்த நிலையை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால தொழிலில் வந்து சில மந்தத்தன்மைகள், தொழிலில் வந்து சில கஸ்டமர்ஸ் நல்லா நடந்துருந்த தொழில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில என்னடா கஸ்டமரே காணும் அப்படிங்கிற மாதிரி நிலை, தொழில தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஒரு மந்த நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் இந்த சனி திசை காலங்களில் நிறைய பேர்த்துக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி சனி பகவான் வந்து ஆயுள்காரகன் அப்படிங்கிறதுனால நல்லா அந்த ஒரு 30 வயசு, 38, 39 வயசு வரைக்கும் நல்லா இருந்தவர் பார்த்தீங்கன்னா சனி திசை காலங்களில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஏதாவது உடல் சார்ந்த உபாதைகள், உடல் உபாதைகள் ஏற்பட்டு அது சார்ந்த பிரச்சனைகள் மூலமா அவதிப்படக்கூடிய வாய்ப்புகள் அந்த சனி திசை காலங்களில் சனி பகவான் ஏற்படுத்திடுவார். நல்லா இருந்தேன்டா, இந்த இடத்துல ஒரு வலி வந்துச்சு, எவ்வளவோ மருத்துவம் எடுத்து பார்க்குற சரியாக மாட்டேது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த சனி பகவான் அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திடுவாரு. நல்லா இருந்தேன், கால் வலி வந்துருச்சு, மூட்டு வலி வந்துருச்சு, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்குறேன், அந்த மூட்டு வலி போகவே மாட்டேங்குது. அப்படி மாதிரி உடல் சார்ந்த சில உபாதைகளை வந்து சனி பகவான் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திடுவார். மிகப்பெரிய அனுபவ பாடங்களை இந்த சனி திசை காலங்களில் கொடுத்துருவார். யாருமே படாத அனுபவம்னு சொல்றாங்களா அந்த மாதிரி ஏன்னா அனுபவ பாடங்களை வந்து சனி பகவான் இந்த திசை காலங்களில் வந்து மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் கொடுத்துருவாங்க. இப்ப நான் சொல்லியிருக்க பலனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களா மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன அவர்கள் திசைகள்லாம் வரும், அது எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நான் ஒரு பொதுவான பலன்களை சொல்லியிருக்கேன். இது அவரவர் லக்னத்துக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் அமர்ந்த அடிப்படையின் வழியில மிகப்பெரிய பலன்களை வந்து மாறுபடும். அவர்களுக்கான கிடைக்கக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் மாறி மாறி கிடைக்கும். இதை வந்து அவரவர் சுய ஜாதகத்தை வந்து நம்ம பார்த்து அதற்குரிய பலன்கள் எடுக்கும் போது, இறை வழிபாடு கிரக வழிபாடு எடுத்துக்கும் போது மிகப்பெரிய நன்மைகளை வந்து வாழ்க்கையில நம்மளால அடைய முடியும். நான் சொல்லியிருந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.